நாதேன முனிநாதேன பவேயம் நாதவானஹம் யஸ்ய நைகமிகம் தத்துவம் ஹஸ்தாமலகதாம் கதம். இந்த இடமும் சதுர்வேதியர் மங்கலத்திற்கு அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய மற்றொரு சன்னிதானம். இங்கே எம்பெருமான் வீற்றிருந்த நாராயண பெருமாளாக சேவை சாதிக்கின்றான். வீற்றிருந்த நாராயண பெருமான் என்பது இங்கே இப்பெருமானுக்கு திருநாமம். ரொம்ப அத்தியாச்சரியமான மூர்த்தி. உற்சவருடைய திருநாமம் என்ன தெரியுமா? அழகிய தமிழ் பெயர், உருவம் அழகிய நம்பி என்பதுதான் உற்சவருடைய திருநாமம். பெரியாழ்வார் பெருமானுக்கு பூச்சூட்டும் சமயத்தில் பாதிரிப்பூ சூட்டவாராய் செண்பகப்பூ சூட்டவாராய் என்று ஒவ்வொரு பாசுரத்தில் அனுசந்திக்கும் பொழுது உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்டவாராய் என்று இப்பெருமானை மனதில் வைத்துத்தான் பாடினார் போலும். ஏனென்றால் எப்பொழுதுமே எம்பெருமான் சுந்தர பரிபூர்ணன், வடிவு அழகிய நம்பி என்று பெயர் பெற்றவன். இங்கே அதே தமிழ் பெயரை இன்னும் வெகு அழகாக தெள்ளிய தமிழில் உருவம் அழகிய நம்பி என்று கொண்டாடுகிறார்கள். உள்ளே மூலவர் வீற்றிருந்த திருக்கோலத்தில் இரண்டு புறமும் ஸ்ரீதேவி பூமிதேவி என்று இரண்டு நாச்சிமார்கள், முன்புறத்தில் நின்ற திருக்கோலத்தில் உற்சவமூர்த்தி சேவை சாதிக்கின்றார், தீர்த்தபேரர் சேவை சாதிக்கின்றார். அழகிய ஆதிசேஷன் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகன் என்னும்படியாக லக்ஷ்மி நரசிம்மனுடைய திவ்ய சேவை. அது தவிர உள்ளே ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளிருக்கிறார். இப்பெருமானும் நாதமுனிகளுடைய அபிமதமான பெருமான். அதாவது ஆழ்வார்கள் பெருமான பெருமானை போற்றும் பொழுது நின்றான், இருந்தான், கிடந்தான் என்னும் மூன்று நிலைகளில் கொண்டாடுகிறார்கள். நின்றான் என்பது ஒரு நிலை, இருந்தான் என்பது ஒரு நிலை, கிடந்தான் என்பது ஒரு நிலை. நின்றான் வீரநாராயணபுரத்தில் காட்டுமன்னார் கோவிலில் மன்னாரை சேவித்தோம். மன்னார் நின்ற திருக்கோலத்தில் நாதமுனிகளுக்கு சேவை சாதித்தார்.
அடுத்தது இந்த சதுர்வேதியர் மங்கலத்திலேயே இந்த இடத்தில் இதோ அமர்ந்த திருக்கோலத்தில் பெருமாள் வீற்றிருந்த பெருமாளாக சேவை சாதிக்கின்றார். இங்கிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் நெல்லித்தோப்பு என்றொரு இடம் உள்ளது. அங்கே ஒரு பாழடைந்த கோவிலை இப்பொழுதும் நீங்கள் பார்க்கலாம். சொல்வதற்கு மிகுந்த வருத்தமாக இருக்கின்றது. இந்த திருக்கோவிலின் நிலை நம் கண்களில் கண்ணீரை மட்டுமில்லை, இரத்தத்தையும் வரவழைக்கின்றது. ஏனென்றால் கிடந்த திருக்கோலத்தில் ஸ்ரீ நாதமுனி ரங்கநாத பெருமாள் என்ற திருநாமத்துடனேயே பெருமான் கிடந்த திருக்கோலத்தில் ரங்கநாதனாக ஆதிசேஷன் மீது சயனித்த திருக்கோலத்தில் சேவையாகின்றார். ஆனால் கோவிலின் நிலை ஒரு வேளையும் திருவாராதனம் இல்லை, கோவிலை கவனிப்பவர்கள் இல்லை, கோவிலை திறக்க முடியாது, ஆங்காங்கே இடிந்து சிதிலமாகித்தான் இந்த கோவில் விளங்குகிறது. நாதமுனிகளுடைய பெருமையை பேசக்கூடிய இந்த புண்ணிய நன்னாளில் அந்த திருக்கோவில் புதுப்பொலிவு பெற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மூன்று நிலைகளில் பெருமாள். அடுத்தது இந்த இடத்தில் நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய உற்சவ விக்கிரகத்தை நாம் முன்புறத்தில் சேவிக்கலாம். அதாவது நாதமுனிகள் காட்டுமன்னார் சன்னதியிலிருந்து தன்னுடைய அவதார உற்சவத்திற்கு ஒன்பதாம் திருநாளன்று அங்கே எழுந்தருளி சதுர்வேதியர் மங்கலத்தில் குப்பங்குழி என்னும் அந்த இடத்தில் நாதமுனிகளுடைய அவதார திருமாளிகைக்கு எழுந்தருளி அங்கே திருப்பல்லாண்டு தொடக்கமான பின்பு அங்கிருந்து புறப்பாடு கண்டருளி இந்த இடத்திற்கு வந்து சேர்கிறார். இங்கே அன்று இரவு சேவா காலம் மற்றும் ராமானுஜ நூற்றந்தாதி சாற்றுமுறைகள் நடைபெறுகின்றன. அதே போன்று நாதமுனிகளுடைய அவதார திருமாளிகையில் நடைபெறக்கூடிய ஐந்து நாட்கள் அவதார உற்சவத்தன்று இந்த நாதமுனிகள், இந்த உற்சவராகிய நாதமுனிகள் எம்பெருமானுடன் சேர்ந்து அங்கே எழுந்தருளி ஐந்து நாட்கள் உற்சவங்களை கண்டருளுகிறார். அவசியம் இந்த இடத்திற்கு வந்து இப்பெருமானை சேவிக்க வேண்டும். நாதமுனிகளுடைய பெருமைகளை எல்லாம் நாம் எப்பொழுதும் நம் உள்ளத்தில் இருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நாதமுனிகளுடைய பரம்பரையே பக்தி யோகத்தில் சிறந்த பரம்பரை என்பதனை பார்த்தோம். மறுபடியும் சொல்லுகிறேன், நாம் தற்பொழுது செய்து வரக்கூடிய பக்தி என்பதற்கும் பக்தி யோகம் என்பதற்கும் வித்தியாசம் உண்டு. யோகாபியாசம் என்றால் வெறும் கை கால்களை அசைத்துக் கொண்டிருப்பது, உடலை பேணி காப்பது மட்டும் யோகாபியாசம் இல்லை. உள்ளத்தே உறையும் மாலை என்று அந்த ஹிருதய புண்டரீகத்தில் எழுந்தருளியுள்ளதான எம்பெருமானை நாம் சேவிப்பதற்கு என்ன ஒரு வழிமுறை சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்குத்தான் பக்தி யோகம் என்பது பெயர். இந்த பக்தி யோகத்தில் நாதமுனிகளுடைய வம்சத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் சிறப்புற்றவர்களாக விளங்கி வந்தார்கள்.
புண்டரீக மகரிஷி முதலாழ்வார் மூவருடைய சமாகமத்தை பெற்றவர், திருமிழிசை ஆழ்வாருடைய சமாகமத்தை பெற்றவர். சமாகமம் என்றால் அவர்களிடத்தில் கூடி குலாவி அளவலாவது பெற்றவர். கோமந்த பர்வதம் என்று புராணத்தில் பிரசித்தமான மேலக்கோட்டை திருநாராயணபுரம் என்று தற்காலத்தில் அழைக்கப்படக்கூடிய க்ஷேத்திர விசேஷத்தில் பல காலம் யோகத்தில் ஆழ்ந்திருந்தாராம். அதன் பின்னர் எம்பெருமானையே யோகத்தில் சேவித்து அவன் மூலமாக வெண்ணைக்காடும் பிள்ளை என்னும் ஒரு கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை தான் பெற்று பல காலம் திருவாராதனம் செய்து வந்ததாகவும் நாம் அறிகின்றோம். அப்படி ஜனித்வாகம் வம்சே என்று மிகச்சிறந்ததான மகனீயர்கள், மகாத்மாக்கள், பக்தியோக நிஷ்டர்கள் அவதாரம் செய்த அதே வம்சத்தில்தான் ஈஸ்வர முனிகளுக்கு திருக்குமாரராக ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய திருவவதாரம் ஏற்பட்டது. ஆத்மாவை புத்திரநாமாசி என்று வேதம் கணவனே தன் மனைவியினிடத்தில் பிள்ளையாக பிறக்கிறான் என்று சொல்லுகிறது. அந்த வகையில் ஈஸ்வர முனிகள் எந்த விதத்தில் பக்தியில் சிறந்தவராகவும் ஞானத்திலும் சீலத்திலும் அனுஷ்டானத்திலும் சிறப்புற்று விளங்கினாரோ தன் தந்தையாருக்கு எல்லா விதத்திலும் அணுக்கமாகவே தனையனும் பிறந்திருந்தார். திவிரேஷங்கள் தோறும் யாத்திரைகள் செய்த சமயம் திருவரங்க திருப்பதியில் ஸ்ரீ ரங்கநாதனை சேவித்து அதன் பின்னர் ஒரு குமாரன் தனக்கு பிறந்தது ஆகினாலே அந்த குழந்தைக்கு ரங்கநாதன் என்று ஈஸ்வரமுனிகள் திருநாமம் இட்டார். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு சரியான சமயத்தில் செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள், சம்ஸ்காரங்கள் என்றால் சில கர்த்தவியங்கள், கடமைகள் உண்டு. அதாவது ஜாதகர்மா, நாமகரணம், சௌளம், அன்னப்பிராசனம், இவற்றில் ஒரு கிரமங்கள் உண்டு. அதாவது குழந்தைக்கு சாதம் ஊட்டுவது அது ஒரு சம்ஸ்காரம். குழந்தைக்கு சௌளம் செய்வது, சௌளம் என்றால் முடியிறக்குவது. அதுபோல ஜாதகர்மா, நாமகரணம், அந்த குழந்தைக்கு ஜாதகர்மா செய்வது, அடுத்தது நாமகரணம் என்பதாக அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பது, இப்படியெல்லாம் காரியக்கிரமங்கள் உண்டு. ஒவ்வொன்றாக வரிசை கிரமத்தில் நாம் பார்க்க வேண்டும். ஜாதகர்மா, நாமகரணம், சௌளம், அன்னப்பிராசனம் என்னும் கிரமத்தில் நாம் பார்த்து வர வேண்டும். இதையெல்லாம் உச்சிதமான பருவத்தில் அந்த குழந்தைக்கு, அதாவது ரங்கநாதன் என்னும் தன்னுடைய குழந்தைக்கு ஈஸ்வரமுனிகள் செய்து வைத்தார். அது தவிர ஸ்ரீ வைஷ்ணவ சம்பந்தத்திற்கு தேவையான அனைத்தும் அந்த குழந்தைக்கு சரியான சந்தர்ப்பத்தில் தன் தந்தையாராலேயே அளிக்கப்பட்டன. ஆயிற்று. சில நாட்கள் கழிந்தன. தந்தையார் அவர் பரமபதத்தை அடைந்தார்.
பக்தியோகம் என்னும் உயர்ந்த பகவத் பிராப்தியை, தான் பகவானை அனுபவிக்கும் வழிமுறையை தந்தையின் மூலமாகவே அபியசிக்க பெற்ற ஸ்ரீ ரங்கநாதன் அதன் பின்னர் சுமார் இருநூறு ஆண்டுகள் தவத்தில் ஆழ்ந்திருந்ததாக நம்முடைய பெரியோர்கள் வியந்து கொண்டாடுகிறார்கள் இந்த சரித்திரத்தை. சுமார் இருநூறு ஆண்டுகள் அவர் பக்தி யோகத்திலேயே ஆழ்ந்திருந்தாராம். எப்படி இருக்கிறது பாருங்கள். உண்ணவில்லை, உறங்கவில்லை, அந்த பகவானுடைய சிந்தனை. கீழே நம்மாழ்வாருடைய வைபவத்தை பார்த்தபொழுது இதே கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகத்தை குறித்த விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்வதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பல விஷயங்கள் நமக்கு கேட்டவுடன் மறந்துவிடும் என்பதனால்தான். சிலது கேட்க கேட்க கேட்கத்தான் மனதில் பதியும். ஆகையால் தற்பொழுது செய்யக்கூடிய பக்திக்கும் பக்தி யோகத்திற்கும் உரியதான வித்தியாசத்தை நாம் நன்கு அறிய வேண்டும். நாதமுனிகள் இப்படி இருநூறு ஆண்டுகள் பக்தி யோகத்திலேயே ஆழ்ந்திருந்தாராம். ஆராய்ச்சியாளர்கள் நாதமுனிகளுடைய அவதார விஷயத்தில் பலவிதமான அபிப்பிராயங்கள் படுகிறார்கள். அவையெல்லாம் நமக்கு தேவையற்றவை. ஏனென்றால் நாம் குரு பரம்பரையாக நம்முடைய பெரியோர்கள் நமக்கு காட்டி வைத்த வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி யோகத்தில் ஆழ்ந்திருந்தவர் சரியானதொரு சமயம் வாய்த்த பொழுது வங்கீபுரத்து ஆய்ச்சி என்பவருடைய திருக்குமாரத்தியான அரவிந்தப்பாவை என்னும் பெண்ணரசியை தான் மணம் செய்து கொண்டார். இல்லறம் என்பது எம்பெருமானுடைய திருவாராதனத்திற்காக ஏற்பட்ட ஒரு உயர்ந்த ஆசிரமம் என்பதை பலரும் புரிந்து கொள்வதே இல்லை. மனைவி தன் கணவனுடைய தர்மானுஷ்டானத்தில் எல்லா விதத்திலும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். மனைவியினுடைய மனோநிலை அறிந்து கணவனும் அவளுக்கு உச்சிதமான தர்மங்களை உபதேசம் செய்ய வேண்டும். தற்காலத்தில் பார்த்து வருகிறோம், ஒருவேளை கணவன் தர்மானுஷ்டானம் செய்ய ஆரம்பித்தால் அதனை மற்ற பெண்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதாவது பெரும்பாலான மனைவிகள் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு விரும்பாமல் இருக்கிறார்கள். இது காலத்தின் கோலாகலம். ஆகையால் தற்பொழுது நாதமுனிகள் பக்தி யோகத்தில் சிறந்தவராக, அந்த பக்தி யோகத்தையே தான் எப்பொழுதும் செய்து வருபவராக விளங்குவதினால் தன் மனைவியினிடத்தில் அந்த வைதிக தர்மத்தை எதிர்பார்த்தார். அவருக்கு எல்லா விதத்திலும் தக்கவளாகவே அவருடைய மனையாள் விளங்கி வந்தார். இருவரும் சேர்த்து இல்லறத்தை இனியதாக நடத்தி வந்தார்கள். காலங்கள் கனிந்தன. அந்த நாதமுனிகளுக்கு ஒரு திருக்குமாரர் அவதாரம் செய்தார். அவருக்கு ஈஸ்வர முனிகள் என்பதாக தன்னுடைய தந்தையாரின் திருநாமத்தை இட்டார். அதற்கு முன்பாக அந்த நாதமுனிகள் ஒரு செயற்கரிய காரியத்தை செய்தார். ஆகையாலன்றோ நமக்கு திவ்ய பிரபந்தம் என்னும் மகாநிதி கிடைத்தது. நம்மாழ்வார் தனிப்பெரும் தலைவராக ஆச்சாரியராக நமக்கு விளங்குகிறார். அதனை நாம் இந்த காட்டுமன்னார் கோவில் என்னும் வீரநாராயணபுரத்திலிருந்து தொடர்ந்து அனுபவிக்கலாம். மேலும் பல எம்பெருமானுடையவும் ஆச்சாரியருடையவும் சரித்திரங்களையும் தொடர்ந்து அனுபவிக்கலாம்.